Welcome to AJ land promoters. நம்ம இன்றைக்கி ஒரு குறைந்த விலையில் ஒரு புத்தம்புது வீடை சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா நாகர்கோவில் NGO காலனி. இந்த NGO காலனிக்கு நம்ம நாகர்கோவிலேருந்து பஸ் ரூட் பார்த்தோம்னா Nagercoil Chettikulam beach road NGO colony. நம்ம இப்போ பார்க்குறது அந்த சேல் கொண்டு வந்திருக்க வீடு. இந்த வீடு 2.75 சென்டில் 1050 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீடு வடக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு 16 அடி தார் சாலை வசதி இருக்குது. இந்த வீடு கார் பார்க்கிங் வசதியோட வீடை சுற்றி பரிமாறதுக்கு இடம் விட்டு தான் அந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீடு ஒரு பெரிய ஹால், 2 பெட்ரூம், ஒரு கிச்சன் வச்சு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட சேர்க்கேஸ் வந்து வெளியிலேருந்து மாடிக்கு போகிறது மாதிரி சேர்க்கேஸ் அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டோட மர வேலைகள் தேக்கிலையும் மலேசியா வாங்கியெல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட தரை வந்து மார்பனைட்டில் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு தனி போர்வெல் இருக்குது. இந்த வீடு அப்ரூவல் வீடு. இந்த வீட்டுக்கு லோன் சுலபமாக கிடைக்கும். இந்த வீட்டிலேருந்து நமக்கு நடந்து போகிற தூரத்தில் பஸ் ஸ்டாப்பு, சூப்பர் மார்க்கெட் எல்லாமே மிக அருகாமையில் இருக்குது. இந்த வீடு சகல வசதிகளோடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வந்து 53 லட்ச ரூபாய்க்கு நம்ம சேல் கொண்டு வந்திருக்கோம். விலை வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த நாகர்கோவில் NGO காலனி ஏரியாவில் ஒரு 53 ரூபா பட்ஜெட்டில் ஒரு வீடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த வீடை வாங்கலாம். இந்த வீடு வேணால் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.